தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயின் இந்த முயற்சி வரவேற்கத்தக்கது. அவரின் இந்த பயணத்தை கைப்புள்ள கிளம்பிவிட்டார் என்று விமர்சிப்பது, கேலி செய்வது அது ஒரு நல்ல செயலாக நான் கருதவில்லை. ஆனால் அவருடைய கொள்கைகளை விமர்சிப்பதற்கான எல்லா உரிமையும் தகுதியும் நமக்கு இருக்கின்றது. திராவிட அரசியல் தமிழர்களுக்கு பொருந்தா அரசியல் என்பதை தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு விழிப்புணர்வூட்டி தெளிவு பெற செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ரசிகர்கள் சேர்ந்து எந்த கொள்கையும் அரசியல் பற்றிய எந்த புரிதலும் இல்லாத ஒரு தனி நபரை தங்கள் விருப்பத்துக்குரியவர் என்ற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் ஒப்படைக்க நினைப்பது மிக ஆபத்தானது. நீங்கள் நடிகர்களின் ரசிகர்களாக இருப்பது உங்கள் தனிப்பட்ட உரிமை, விருப்பம். அதில் தலையிட எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் நடிகர்களின் ரசிகனாக இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் கையில் அதிகாரத்தை கொடுக்க துடிக்கும் போதுதான் நாங்கள் விமர்சிக்கிறோம். காவிரி நீர் பிரச்சனைக்காக போராடி இருக்கிறாரா? இல்லை. ஏனென்றால் கர்நாடகாவில் இவரது படம் ஓடாது. ஈழத் தமிழர்களை பற்றி பேச மாட்டார். ஏனென்றால் சிங்கள மக்கள் இவரது படத்தை பார்க்க மாட்டார்கள். ஆணவ படுகொலை பற்றி பேச மாட்டார். ஏனென்றால் ஒரு தரப்பு மக்கள் இவரது படத்தை ஓடவிட மாட்டார்கள். கேரளா மாநில கழிவுகளை தமிழ்நாட்டில் கொட்டுவார்கள். அதற்கும் வாய் திறக்க மாட்டார். ஏனென்றால் கேரளாவில் இவரது படம் தடை செய்யப்படும். முல்லை பெரியாறு பற்றி பேச மாட்டார். ஏனென்றால் அதை பற்றி அவருக்கு தெரியாது. கீழடி தமிழர்களின் நாகரீகம்தான் என்பதை வெளிப்படையாக அங்கீகரிக்க மறுக்கும் ஆளும் கட்சியை நோக்கி குரல் எழுப்ப மாட்டார். ஏனென்றால் அது பற்றிய புரிதல் அவருக்கு இல்லை. தமிழ்நாட்டை சுற்றி உள்ள எந்த பிரச்சனை பற்றிய புரிதலும் இல்லாத ஒருவருக்கு, தன் சுயநலத்திற்காக எந்த பிரச்சனைக்கும் வாய் திறக்காத ஒருவருக்கு தமிழ்நாட்டின் அதிகாரத்தை தூக்கி கொடுப்போம் என்று ரசிகர்கள் சொல்வது எவ்வளவு அபத்தமானது. நன்றி.